பிப்ரவரி 28 / மாசி 16. சாந்தம். உள்ள கொதிப்படங்கி நான் சாந்தத்தை சதா சார்ந்திருக்க அண்ணலே நீ அருள் புரிவாயாக. விலங்குத்தன்மை தாண்டவமாடிக் கொண்டிருக்கும் போது மனிதன் அமைதிக்கு அருகன் ஆக மாட்டான். விலங்குத்தன்மையில் வெறுப்பு ஏற்படுவது அமைதிக்கு முதற்படியாகும். மேன்மையை நாடுமளவு சாந்தம் தானே வந்தமைகிறது. அத்தகைய நாட்டத்தை திரும்ப திரும்ப புதுப்பித்தல் வேண்டும். சாந்தத்தை மனத்தால் கிரகித்தால் பிறகு சாந்தத்தை வாழ்வில் நிலைத்திருக்கும்படி அமைக்கலாம். துரிய நிறை சாந்த தேவதையாம் உனக்கே தொழும்பன் அன்பு அபிஷேக நீர். தாயுமானவர்.